சிம்பிளாக ஹெல்த்தியாக ஹோட்டல் ஸ்டைலில் kothamalli pongal அதுக்கப்புறம் தேங்காய் chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு 1 கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். 1/4 கப் பாசிப்பருப்பு. இது ரெண்டையும் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். இது ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பொங்கலுக்கு கொத்தமல்லியும் பச்சை மிளகாய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைனாக இருக்கணும். ஒரு குக்கரில் ஊற வச்சதை போட்டுட்டு அதுக்கப்புறமா கொத்தமல்லி பேஸ்ட்டு 4 கப் தண்ணி ஊற்றிடலாம். இதில் நெய், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கொதித்து வரும்போது நம்ம குக்கரை மூடிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நல்லா குழஞ்சி வந்துடும். பச்சரிசியில் பண்ணால் மட்டும்தான் இந்த பொங்கல் நல்லாயிருக்கும். இதுக்கிடையில் நம்ம chutney க்கு தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு, கருவேப்பிலை, பொட்டுக்கடலையை போட்டுக்கலாம். கொத்தமல்லி கூட கொஞ்சம் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு நெய் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போட்டு ஜீரகம், மிளகு, முந்திரி, இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா பெருங்காயம், அவ்வளோதான் தேவைப்படும். இதை அப்படியே எடுத்து நம்ம இதில் கொட்டிடுவோம். அதாவது kothamalli pongalல நெய் எந்தளவுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து கொத்தமல்லி ஃப்ளேவர் ரொம்ப டாமினேட் பண்ணாது, உங்களுக்கு நார்மல் பொங்கல் மாதிரியே தான் இருக்கும். இப்போது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4 விசிலுக்கு அப்புறம் இதை வந்து ஜென்டிலாக வந்து மேஷ் பண்ணணும். தேவைப்பட்ட நல்லா கொதிக்கிற தண்ணி 1 கப் வேணால் நீங்கள் ஊற்றலாம். இன்கேஸ் உங்களுக்கு கட்டியாகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். ஸோ பொங்கல் அப்படிங்கும்போது குழையதாக இருக்கணும். இப்போ தாளித்து வச்சது இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு chutney யோட சாம்பாரோட சர்வ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய் எவ்வளோ ஊற்றுறமோ அந்தளவுக்கு உங்களுக்கு அப்படியே குழஞ்சி வரும். நெய் ரொம்ப பிடிக்காதவங்க சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது.